Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் science புக்கில் உள்ள யூனிட் டென் வேதி வினைகளின் வகைகள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய சரியா தவறா, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபோர்த் ரோமன் சரியா தவறா, தவறு எனில் கூற்றினை திருத்துக. இது கீழே வந்து மொத்தம் ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன், சில்வர் உலோகம் நைட்ரிக் அமிலத்தில் ஹைட்ரஜன் வாயுவை இடப்பெயர்ச்சி செய்ய வல்லது. இந்த கூற்று வந்து தவறு. ஆன்சர் வந்து தவறு. சரியான கூற்று எழுதணும். இதில் வந்து இதை வந்து அப்படியே கட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நைட்ரிக் அமிலத்தில் இருக்கலாம், அதில் வந்து அமிலத்தில் அதை வந்து கட் பண்ணி அமிலத்துடன் நேரமார்க் போட்டு இந்த லைன் எழுதிக்கோங்க. அமிலத்துடன் ஹைட்ரஜன் வாயுவை வெளியேற்றாது அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். சார் சரியான கூற்று என்னென்னா, சில்வர் உலோகம் நைட்ரிக் அமிலத்துடன் ஹைட்ரஜன் வாயுவை வெளியேற்றாது. இதான் வந்து சரியான கூற்று. ஒன் செகண்ட் ரீட் பண்ணுறேன். சில்வர் உலோகம் நைட்ரிக் அமிலத்துடன் ஹைட்ரஜன் வாயுவை வெளியேற்றாது. இதுதான் வந்து சரியான கூற்று. Next second question, S O three C O two N O two போன்ற வாயுக்கள் கரைந்துள்ள மழைநீரின் பிஹெச் மதிப்பு ஏழை விட குறைவாக இருக்கும். இந்த கூற்று வந்து சரி. S O three C O two N O two போன்ற வாயுக்கள் கரைந்துள்ள மழைநீரின் பிஹெச் மதிப்பு ஏழை விட குறைவாக இருக்கும். இந்த கூற்று வந்து சரி. ஓகே, இது வந்து சரியானது இந்த line. Okay, next third one, ஒரு மீள்வினையின் சமநிலையில் வினை விளை மற்றும் வினைபடு பொருட்களின் செறிவு சமமாக இருக்கும். இந்த கூற்று வந்து தவறு. சரியான கூற்று என்னன்னா, இதில் வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. வினைவிளை பொருட்களின் செறிவில் இதில் வந்து வினை வினைன்னு கொடுத்துருக்காங்க, வினை விலைன்னு சொல்லிட்டு வரோம். ஓகே, இதில் வந்து பொருட்களின் செறிவில் இதை வந்து இதை செறிவு சமமாக இருக்கும். இதை கட் பண்ணிவிட்டு செறிவில் எவ்வித மாற்றமும் ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. சரியான கூற்று என்னென்னா, ஒரு மீள்வினையின் சமநிலையில் வினை விலை மற்றும் வினைபடு பொருட்களின் செறிவில் எவ்வித மாற்றமும் ஏற்படாது. இதுதான் சரியான கூற்று. ஒன் செகண்ட் ரீட் பண்ணுறேன். ஒரு மீள்வினையின் சமநிலையில் வினை விலை மற்றும் வினைபடு பொருட்களின் செறிவில் எவ்வித மாற்றமும் ஏற்படாது. இதுதான் சரியான கூற்று. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், ஒரு மீள்வினையின் ஏதேனும் ஒரு வினை விளை பொருளை அவ்வப்பொழுது நீக்கும் போது அவ்வினையின் விளைச்சல் அதிகரிக்கிறது. இந்த கூற்று வந்து சரியானது. ஒரு மீள்வினையின் ஏதேனும் ஒரு வினை விளை பொருளை அவ்வப்பொழுது நீக்கும்போது அவ்வினையின் விளைச்சல் அதிகரிக்கிறது.
ஒரு மீள்வினையில் ஏதேனும் ஒரு வினைவிளை பொருளை வந்து அவ்வப்போது நீக்கும்போது அந்த வினையோட விளைச்சல் வந்து அதிகரிக்குது. இது வந்து சரியான கூற்று. ஆன்சர் வந்து சரி. Okay, next fifth question, P H தாளை ஒரு கரைசலில் நனைக்கும் பொழுது மஞ்சளாக மாறுகிறது. எனவே அக்கரைசல் காரத்தன்மை கொண்டது. இந்த கூற்று வந்து தவறானது. இதில் வந்து ஆன்சர் கரெக்ட் பண்ணிக்கோங்க. சரியான கூற்று எழுதுறதுக்கு காரத்தன்மை கிடையாது, அமிலத்தன்மை கொண்டது. ஸோ இப்போ சரியான கூற்று என்னென்னா, பிஹெச் தாளை ஒரு கரைசலில் நனைக்கும் போது மஞ்சளாக மாறுகிறது. எனவே அக்கரைசல் அமிலத்தன்மை கொண்டது. இதுதான் வந்து சரியான கூற்று. பிஹெச் தாளை ஒரு கரைசலில் நனைக்கும் போது மஞ்சளாக மாறுகிறது. எனவே அக்கரைசல் வந்து அமிலத்தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுதான் சரியான கூற்று. இதோட யூனிட் டென்னில் உள்ள சரியா தவறா அது கீழே உள்ள ஃபைவ் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். Thank you.